நல்லவன் எப்படியும் காப்பாற்றப்படுவான் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ஊரில் ஒரு கிராமம், சின்ன கிராமம். அதில் நிறையா சின்ன குடிசை வீடுகள் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. பெரிய வீடுகள் ஒரு ப ரொம்ப கம்மியான வீடுகள் தான். எல்லாமே வயலில் விவசாயம் பண்ணுற விவசாயிகள் தான். ஒரு நாள் ம கடுமையான மழை, மழைன்னா தொடர்ந்து ரெண்டு நாள் மூணு நாள் மழை பெய்துக்கிட்டே இருக்குது, விடாமல் இருக்குது. அந்த மக்கள்லாம் எங்கே இடியும் மின்னல் மழையை பார்த்துட்டு எங்கே தங்களுடைய வீடெல்லாம் இடிஞ்சு விழுந்துருமோ அப்படின்னு பயந்து பய பயந்துக்கிட்டே கடவுளை வேண்டிகிட்டே இருக்காங்க. ஆனால் மழை விட்ட படலை. உடனே அந்த ஊ அந்த குடிசையில் பத்து பதினஞ்சு குடிசை ஒரு பெரியவர் சொல்கிறாரு, இது என்றைக்கும் நமக்கு மழை விடுற மாதிரி இல்லை, இடியும் மின்னல் அதிகமாக இருக்குது, நம்ம இதுலேருந்து தப்பிக்கணும்னா நம்ம ஊருக்கு வெளியே இருக்க மண்டபத்திலே தங்கிக்கிடுவோம் அப்படின்னு அவர் ஒரு பத்து குடும்பமும் எல்லாம் போய் அந்த ஊருக்கு வெளியே இருக்க ஒரு மண்டபத்தில் போய் தங்கிக்கிறாங்க. தங்கினா அங்கேயும் விடாமல் மின்னல் மழை, பயங்கரமான மின்னல் மழைலாம் இடி அடிக்குது. அப்போ அங்கேயும் ஒரு நாள் ஆகுது, மழை விட்ட பாடில்லை. அப்போ அந்த பெரியவர் சொல்கிறாரு, நம்மள யாரோ ஒரு கெட்டவன் இருக்கிறான், அதனால தான் மழை விடாமல் பெய்யுது. ஆனால் இந்த இடியும் மின்னலையும் பார்த்தா ஏதோ ஒரு இடத்துல விழக்கூடிய வா வாய்ப்பு இருக்குது. மின்னல் இடி தாக்குறது வந்து ஒரு உயரமான மரங்களை தாக்கும், உயரமான கட்டடங்களை தாக்கும். ஆனால் நம்ம வந்து இதுக்கு பாதுகாப்பாக இருக்கணும்னா இந்த பக்கத்தில் இருக்க ஒரு பெரிய மரம், உயரமான மரத்தை போய் யாராவது ஒருத்தராக யார் கெட்டவன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு ஒருத்தராக போய் இந்த மலையில் போய் அந்த மரத்தடியில் கொஞ்சம் நின்றுட்டு வரணும். அப்போ அதில் யா நிஜமாகவே இடியும் மின்னல் மழைஞ்சு அந்த மலை மரத்து மேலே விழுந்தால் அவன் தான் கெட்டவன் நம்ம நினச்சிக்கணும், மற்றவன் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா அவன் சரின்னு ஒத்துக்கிட்டு ஒரு ஒருத்தராக போய் அந்த மரத்தடியில் போய் நிற்கிறாங்க. கொஞ்சம் நின்றுட்டு திருப்பி ஓடி வராங்க. அப்படியே ஒவ்வொருத்தராக போகிறாங்க. ஒன்றும் இடி, ஆனால் இடி இடிக்குது, மின்னல் போய் மின்னல் அடிக்குது, ஆனால் அந்த மரத்து மேலே இடி தாக்கலை. அப்புறம் கடைசியில் ஒரே ஒருத்தன் தான் மிச்சம் இருக்கான். அவனுக்கு ஒரே பயமாக படுது, ஐயோ எல்லோரும் நல்லவங்களா இருக்காங்க போல இருக்க, நாம் மட்டும்தான் கெட்டவனாக இருக்கிறோம், நம்ம போகிற நேரத்தில் இந்த இடி விழுந்துட்டுனா நம்ம ஊரில் நம்மளை தப்பாக பேசுவாங்களே, கடவுளே என்ன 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 பண்ண என்னை காப்பாற்றப்பா, எல்லோரும் தொட்டு எல்லோரும் அந்த மரத்தில் நின்றுட்டு வந்துட்டாங்க, நான் நிற்கக்கூட அந்த இடி விழாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு போய் அவன் வந்து அந்த மலையில் போய் அந்த மரத்தடியில் போய் கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் நிற்கணும், அப்புறம் வந்துடணும். நிற்கக்குள்ள பெரிய இடியும் மின்னல் வந்து பயங்கரமாக இடியும் என்ன செஞ்சுது, அந்த மண்டபத்தில் போய் விழுந்துருச்சு. ஆக அந்த மண்டபம் வந்து கல் மண்டபம் தான். அது ஊரில் போகிறவங்க வரவங்க தங்குறதுக்காக சத்திரம் சாவடியாக கட்டினா, அந்த ஒரு ராஜா காலத்தில் கட்டின கல் மண்டபம். அந்த மண்டபத்து மேலே விழுந்து அந்த மண்டபத்தை தங்கியிருந்த அத்தனை பேரும் இறந்துட்டாங்க. இவன் ஒருத்தன் மட்டும்தான் அந்த மரத்தடியில் போய் நின்னால இவன் ஒருத்தன் பிழைச்சான். அப்போ அப்போ அவனுக்கு ஆச்சரியம், அப்போ இவ்வளோ பேரும் தப்பு பண்ணவங்க, நம்ம மட்டும்தான் நல்லவனா அப்படின்னு கடவுளை விழுந்து வணங்கினான். கடவுளே என்னை காப்பாற்றிட்டு இந்த ஊரில் அத்தனை பேரையும் எடுத்துட்டியே, எல்லாரையும் காப்பாற்றாம விட்டு விட்டுட்டியே, நான் மட்டும்தான் நல்லவன்னு மற்றவங்க நினைக்கும்படி ஆகிட்டேன். உண்மைக்கு நான் ரொம்ப நான் தப்பு பண்ணாட்டி கூட மற்றவங்க என்னை படிக்கும்படியாக இருக்குமேன்னு சொல்லி ரொம்ப கவலையோடு அந்த மக்கள் நம்ம அந்த ஊருக்கு திரும்பினான். அந்த ஊரில் மற்ற ப க வீட்டுக்காரங்களாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் சொல்லி, இல்லை நீ உண்மையே நல்லவனாக அந்த க கடவுள் வந்து எல்லாரையும் ஒரு இடத்த வர வச்சு அவங்கள தன்னோட சேர்த்துக்கிறதுக்காக தான் அவ்வளோ பேரையும் ஒரு இடத்துல சேர்த்துருக்கிறாரு. உன்னுடைய நேரம் நீ நல்லவன் மட்டும் இல்லை, உனக்கு அந்த ஆயுசு முடியாதனால நீ தப்பிச்சுக்கிட்ட. மற்றவங்களுக்கெல்லாம் ஒரே ஆயுசு முடிஞ்சனால அந்த இடத்துக்கு எல்லாம் ஒன்று போல் இருந்து கடவுள் அவங்களாம் எடுத்துக்கிட்டாருன்னு சொல்லி அவனை சமாதானப்படுத்தினாங்க. ஆனாலும் அவன் மனசு கவலையோடையே மற்றவங்களுக்காக வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தான்.